அன்பார்ந்த Valampuri யூடியூப் சேனல் நண்பர்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நான் உங்கள் ஜெகதீஷ் பேசுகிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கிறேன். முருகப்பெருமானுடைய அருளால் எல்லாரும் எல்லா வளங்களும் பெற்று எல்லா நலங்களும் பெற்று வாழணும் அப்படின்னு சொல்லி நான் முருகப்பெருமானை வேண்டிக்கிறேன். இந்த பதிவை நம்ம தொடங்குறதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை நான் உங்களோட பகிர்ந்துக்கணும்னு ஆசைப்பட்றேன். அது என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய சேனல் இந்த Valampuri யூடியூப் சேனல் தொடங்கி இப்போது 2000 சப்ஸ்கிரைபர்களை தொட்டிருக்கு. ஸோ அதுக்காக முதல்ல உங்களுக்கு நான் ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இது முருகப்பெருமானுடைய ஆசையோடையும் உங்களுடைய ஆசையோடையும் தான் தொடர்ந்து இது நடந்துகிட்ருக்கு. ஸோ இந்த 2000 சப்ஸ்கிரைபர்ஸ் எனக்கு ரொம்ப உறுதுணையாக இருந்தாங்க. நான் போடுகின்ற பதிவுகளை பார்த்து, நான் போடுகின்ற பதிவுகளை வந்து அவங்க கேட்டு அவங்களுடைய பொன்னான நேரத்தை இதில் செலவு செய்து என்னுடைய வீடியோவும் பார்த்து இவங்க இந்த அளவுக்கு ஒத்துழைப்பு கொடுத்துருக்காங்க அப்படின்றதுக்கு முதல்ல நான் ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்போ இது போல் வந்து தொடர்ந்து நாம் நிறைய பதிவுகளை நம்ம போடணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் கொஞ்சம் ஊக்குவிச்சாதான் என்னுடைய பதிவுகளை நான் அடுத்தடுத்து போட முடியும். ஸோ தொடர்ந்து நானும் போட்டுட்டு வரேன். இன்றைக்கி நாம் பார்க்க போகிற பதிவு என்ன பதிவு அப்படின்றது உங்களுக்கு நான் ஆல்ரெடி தம்ப்நெயிலில் சொல்லியிருக்கேன். 108 எளிமையான திருப்புகழில் இப்போ நாம் பார்க்க போகிறது திருத்தணி மலையுடைய என்னுடைய திருப்புகழ். இந்த திருப்புகழ் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சிறப்பு வாய்ந்த திருப்புகழ். ரொம்ப சாதாரணமாக தான் இருக்கும். பதம் பிரித்து நம்ம படித்தோமே ஆனால் நமக்கு அதோடைய அர்த்தம் விளங்கி நம்ம மீண்டும் மீண்டும் படிக்க நம்மளுக்கு தூண்டும். இந்த திருப்புகழுடைய எல்லா திருப்புகழுடைய சிறப்பே வந்து அதுதான். நம்ம பதம் பிரித்து படித்தோம் அப்படின்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். அடிக்கடி நம்ம படிக்கணும்னு தோணும். படிக்க படிக்க நமக்கு மனப்பாடமே ஆகிடும். அந்த அளவுக்கு ஒரு சிறப்பானது தான் இந்த திருப்புகழ். ஸோ முருகப்பெருமானை யாரெல்லாம் வேண்டுறீங்களோ அவங்க எத்தனை பேருமே வந்து இந்த திருப்புகழை வந்து பாராயணம் செய்யணும் அப்படின்னு சொல்லி நான் வேண்டி கேட்டுக்கிறேங்க. இப்போ நாம் என்ன திருப்புகழ் அப்படின்றத நம்ம இப்போ பார்க்கலாம். இப்போ நாம் அந்த திருப்புகழை பார்க்கலாம். எனக்கென யாவும் படைத்திட நாளும் இலைப்போடு காலந் தனிலோயா எடுத்திடும் காயந் தனைக்கொடு மாயும் இலச்சையில் எனது பவமாறா உனைப்பல நாளும் திருப்புகழாலும் உரைத்திடு வார்த்தமும் குளிமேவி உணர்த்திய போதனை பிரியாதென் பொலச்சரனும் தொழுவேனோ. வினைத்திற மோடென்ற தித்திடும் வீரன் விழக்கொடு வேல் என் கொன்றவனையே விளப்பென மேல் அடக்கிய அயனாரும் விருப்புற வேதம் புகழ்வோனே. சினத்தோடு சூரந்தனை கொடு வேலின் சிரத்தினை மாறும் முருகோனே தினைப்புவனம் மேலும் கொருங்கொடியோடு திருத்தணி மேவும் பெருமாளே அப்படின்னு சொல்லி இந்த திருப்புகழ் வந்து முடியுது. இது வந்து திருத்தணி மலைக்குண்டான திருப்புகழ். ஏற்கனவே திருத்தணி மலைக்குண்டான ஒரு திருப்புகழை நம்ம பார்த்துருக்கோம். இது வந்து ரெண்டாவது திருப்புகழ். இதுவும் எளிமையாக இருக்குது. ஸோ நீங்கள் படிக்க படிக்க இது கண்டிப்பாக உங்களுக்கு மனப்பாடம் ஆகும். நான் ஒரு தடவை தான் சொல்லியிருக்கேன். இதை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயே நான் உங்களுக்கு கொடுக்குறேன். ஸோ இதை முடிந்த அளவுக்கு இந்த திருப்புகழை பாராயணம் செய்யுங்க. எளிமையாக 2 வரியில் இருக்கிறது 8 அடியில் இருக்கும். இந்த 8 அடியில் இருக்கிற இந்த திருப்புகழை நாம் படித்தோமே ஆனால் முருகப்பெருமானுடைய அருள் நிச்சயமாக நமக்கு கிடைக்கும். நம்ம படிக்க படிக்க திருப்புகழ் அவ்வளோ ஒரு இனிமையான ஒரு திருப்புகழ்.
ரொம்பவே வந்து பிரசித்தி பெற்றது. இந்த திருப்புகழுடைய அருமை வந்து நமக்கு இப்போ தான் தெரியுது. அதனால் இந்த திருப்புகழை தொடர்ந்து எல்லாரும் பாராயணம் செய்யணும் அப்படின்னு நான் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். தொடர்ந்து என்னுடைய பதிவுகளுக்கு உங்களுடைய ஒத்துழைப்பு நல்குமாறு நான் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். வேறு ஒரு திருப்புகழோடு உங்களை வேறு ஒரு காணொலியில் சந்திக்கிறேன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.